Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, நாம் வாழ்க்கையில் யாரை எதிர்த்து போராடிட்டு இருக்கோம் தெரியுதா உங்களுக்கு? வாழ்க்கை முழுவதும் நீங்கள் உங்களுக்காக வாழவே இல்லை. நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை அத்தனையும் மற்றவர்களுக்காக. சின்ன குழந்தையில இருந்து இப்போ வரைக்கும், இல்லை இந்த உலகத்தை விட்டு போகிற வரைக்கும் எல்லாருமே அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நமக்காக நம்ம வாடுறோம் அப்படின்னு நம்மளை நாம ஏமாத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மை அது இல்லை. ஸ்கூல் படிக்கும்போது மற்றவங்களை விட நம்ம நல்லா படிக்கணுமே அப்படின்னு மற்றவங்களுக்காக தான் நாம் படித்தோம். வேலைக்கு வரும்போது மற்றவங்களை விட அதிகமாக நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு அப்பையும் மற்றவங்களை தான் நம்ம நினைச்சோம். ஸோ கல்யாணம் பண்ணும்போது மற்ற இடத்த விட நாம் கொஞ்சம் சிறப்பான இடத்துல நம்ம கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு. ஸோ எல்லா இடத்துலையும் நீங்கள் உங்களுக்காக வாழவே இல்லை, மற்றவங்களுக்காக தான் வாழ்ந்தீங்க. மற்றவங்களுக்காக தான் நிம்மதியை இழந்தீங்க. மற்றவங்களுக்காக தான் உங்கள் நம்பிக்கையையும் நீங்கள் இழந்தீங்க. இது உண்மையா இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையும் சும்மா காதில் கேட்டால் மட்டும் பத்தாது, மனசில் வச்சா மட்டும் பத்தாது, அதை சரியான முறையில் யோசிக்கணும். யோசிச்சாதான் எஸ் அப்படின்னு ஒரு விஷயம் புரியும். புரிஞ்சாதான் அடுத்தது என்ன பண்ணணும்னு தோணும். புரியாமலே எதையுமே செஞ்சிட முடியாது. புரிஞ்சு பண்ணாதான் அது வாழ்க்கை இணைக்கும். வாழ்க்கை எனக்கு தித்திக்கணும். எனக்குமே வாழ்க்கை கசக்கக்கூடாது. மருந்து கசந்தா அது நல்லது, வாழ்க்கை கசந்தா அது கெட்டது. ஆனால் வாழ்க்கைங்க அத்தனை பேருக்கும் கசந்துடுச்சு. எந்த விஷயத்துலையும் ஒரு துளி சந்தோஷம் கூட இல்லை. எவ்வளோ பெரிய வெற்றியை பெற்றாலும் சந்தோஷம் இல்லை. ஏன்னா நீ உனக்காக ஓடல, உனக்காக வாழல, அவன் ஜெயிச்சிடக்கூடாதுன்றதுக்காக நீ ஓடுன. அவனை தான் நீ டார்கெட் பண்ண, உன்னை டார்கெட் பண்ணவே இல்லை. என்னைக்கு ஒன்றை நீ டார்கெட் பண்றியோ, உனக்காக நீ ஓடுறியோ, உனக்காக நீ வாடுறியோ, அன்னைக்கு தான் நீ அமைதியாக வாழவே முடியும். இல்லைன்னா பித்து பிடித்த மாதிரி தான் நம்ம இருப்போம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. எங்கேயோ பார்த்துக்கிட்டு டீ குடிக்கிறோம், எங்கேயோ பார்த்துட்டு காஃபி குடிக்கிறோம், எங்கேயோ நினச்சி பார்த்துக்கிட்டு சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட்றோம். இப்போ நீங்கள் ஒரு டீயோ காஃபியோ சாப்பாடோ சாப்பிடும்போது எங்கேயோ கண்ணை வச்ச கண்ணை அப்படியே அசைக்காம நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் சாப்பாடை மட்டும் சாப்பிடலை, அப்போ அந்த சாப்பாடோட பலன் ஃபுல்லாக போய் சேரல. அதனோட கூடவே நீங்கள் என்னென்னலாம் யோசிக்கிறீங்களோ அதையும் சேர்த்து சாப்பிட்றீங்க. உடம்பு பலகீனமானது அங்கே.
சில பேருக்கு என்ன சாப்பிட்டாலும் உடம்பு ஏறாது, சில பேருக்கு என்ன சாப்பிட்டாலும் உடம்பு ஏறும். இது பெரிய வினோதமாக இருக்குல்ல. முன்னாடி சொன்னாங்க, அதாவது அவனுக்கு உடம்பே ஏறல, அவன் உடம்பு ஃபுல்லாக வேண அப்படிலாம் இல்லை. ஸோ குண்டா இருக்கிறவன் தம்மா துண்டு தான் சாப்பிட்றான். பட் அவனுக்கு உடம்பை குறைக்கிறது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது. இவனுக்கு உடம்பை ஏற்றுறது பெரிய சேலஞ்சாக இருக்குது. ஒரு நாட்டில் ஒரே நாடாக தான் ஒரு இந்தியான்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரே ஸ்டேட் கூட வச்சுக்கலாம், ஏன் அவ்வளோ தூரம் போகணும்? ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சென்னை சைடில் மழை பெச்சிட்டு வரும். அதே மாதிரி அந்த மதுரை சைடு திருநெல்வேலி சைடெலாம் வெயில் பிச்சுக்கிட்டு இருக்கும். ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் வெயில். ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை நான் பார்த்தேன் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு இடத்துல மழை அப்படின்னு, ஐயோ ரொம்ப மழை பெய்யுதேன்னு சொல்லி வண்டி, நான் ரொம்ப ஜாலியாக தான் வண்டி என்றைக்குமே மழை இருக்கும்போது மெதுவாக தான் வண்டி ஓட்டுவேன். ஏன்னா மழையில் நனைஞ்சிக்கிட்டு அந்த பாட்டு கேட்டுட்டு போகிறது ரொம்ப பிடிக்கும். அது ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அது யாருக்காவது அப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சின்ன சின்ன சந்தோஷத்தை நம்ம வந்து என்றைக்குமே உள்ள நினச்சி பார்க்கும்போது அது ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். ஏன் இந்த விஷயத்தில் நான் பேசுகிறேன்னா, உங்கள் மனசில் அந்த மறந்து போன சில நினைவுகள் இருக்குல்ல, அதை மறுபடியும் கொண்டு வந்தாதான் இந்த வீணா போன அவநம்பிக்கையை போக்கும். அதுக்கு தான் என்னுடைய லைஃப்பில் நடந்த விஷயத்த உங்கள் லைஃபோட நான் கனெக்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ மனையில் இளையராஜா பாட்டோ, இல்லை ஏஆர் ரஹ்மான் பாட்டோ, இல்லை ஹாரிஸ் ஜெயராஜோட மெலோடியோ, இல்லை யுவன் சங்கரோட மெலோடியோ கேட்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஒரு திருப்தி எதுலேயுமே வராது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடம் வரைக்கும் ஒரு அடுத்த அடி எடுத்து வச்சா மழை இல்லை, அடுத்த அடிக்கே. அப்போது ஏன் வந்து ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் வருது? அதான் கடவுளோட படைப்பு, இயற்கையோட படைப்புன்றது. ஸோ உடம்பு ஏறுறவனுக்கும் ஏற மாட்டேங்குதுன்னு கவலை, அவனுக்கு இறங்க மாட்டேங்குதுன்னு கவலை. ஆனால் இவங்களோட சிந்தனைகள் பார்த்தீங்கன்னா மோசமாக இருக்கும். ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டே சாப்பிடும்போது தான் இவன் என்ன நினைக்கிறானோ அதுக்கு எதிர்ப்பதமாக போகும். அப்போ நம்ம எந்த எந்த விஷயத்த நம்ம இந்த விஷயத்த வந்து இது பண்ணுறோன்னு யோசிச்சு பாருங்க. அப்போ அடுத்தவன் வாழ்ந்துடக்கூடாது, அவன் வாழ்ந்துட்டானே அந்த தாட் உனக்கு இருக்குது, அதனாலேயே நீ மன அழுத்தத்துக்கு ரெடி ஆகுற. ஏன்னா அந்த உலகம் அவனை வச்சு உன்னை கம்பேர் பண்ற மாதிரி நீ நினைக்கிற. அது இந்த உலகம் நினைக்குதோ நினைக்கிறோ இல்லையோ அது முக்கியம் கிடையாது. இந்த உலகம் நீ வந்து மோசமானவன் அப்படின்னா நம்ம உண்மையிலே மோசமானவன் இருந்தால் தான் தலை குனிய போடணும். இல்லைன்னா நம்ம பாட்டுக்கோ நீ என்னமோ பேசிக்கோ, எனக்கு தெரியும், என் மனசாட்சிக்கு தெரியும், நான் உண்மையிலே தப்பு பண்ணலை அப்படின்னு நீங்கள் பாட்டுக்கு தைரியமாக இருக்கணும். உண்மையாக தப்பு தப்பே செய்யாதவங்க கூட இங்கே பயப்படுறான். ஏன்னா உலகத்தில் இப்படி பேசிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறதுன்னு. ஏன் இந்த பயம் வருது? எதுக்கு இந்த பயம் வருது? உன் மேலே இருக்கிற நம்பிக்கை எங்கே போச்சு? நீ நல்லவன்றதை நீ நம்பலை, ஆனால் மற்றவன் உன்னை என்ன கெட்டவன்னா அதை நீ நம்புற. ஸோ உன்னை நம்பல, அடுத்தவனை நம்புற.
அப்போ உனக்காக நீ வாழல, அடுத்தவனுக்காக வாழல. அப்போ நீ உனக்காக நீ சிரிக்கல, அடுத்தவனுக்காக நீ சிரிக்கிற. எங்க தோத்துட்டா அவன் வந்து நம்மளை வந்து கிண்டல் கேலி பண்ணுவானோ அப்படின்னு சொல்லி மற்றவனுக்காக இல்லாததை இருக்கிற மாதிரி காட்டுற. இது எல்லாமே கடவுளுக்கு பிடிக்காத குணங்கள். இதை நீங்க தூக்கி எறியணும். இதை தூக்கி எரிஞ்சாதான் நீ நிம்மதியாக வாழ முடியும். நீ நினைச்ச வாழ்க்கையை வாழ முடியும். உனக்கு நினைச்ச வாழ்க்கை கிடைக்கலன்றதுக்காக நீ கு குருட்டுத்தனமா இல்லை குறுக்கு வழித்தனமா உன் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டா அது இன்னும் ஆபத்து. நிறைய பேரோட வாழ்க்கை அப்படிதான் போகுது. எனக்கு நினைச்ச வாழ்க்கை வாழலை, அதனால என்ன எனக்கு சந்தோஷம் கிடைக்குதோ அதை நான் எடுத்துக்கிறேன். அது பாவமா இருந்தாலும் நான் அனுபவிக்க நான் ரெடியா இருக்கேன். என்னால் இந்த வாழ்க்கை, இந்த கஷ்டம், இந்த மனிதர்கள் எனக்கு பிடிக்கல. இதெல்லாம் எனக்கு ரொம்ப ட்ரெண்டாக போயிடுச்சு. தப்பு செஞ்சா பாவம்ன்ற விஷயம் தெரியல. இப்போ நான் அனுபவிக்கிறத விட நான் பாவத்தை ஏற்றுக்கிறதுல பெருசு, அது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு ஜாஸ்தியாக போயிட்டாங்க. நியாயத்தை அநியாயமாக்குறாங்க, அநியாயத்தை நியாயமாக்குறாங்க. முன்னாடி நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்தோம், அப்புறம் நூறு ஆச்சு, இப்போ எண்பது ஆச்சு, இப்போ அறுபது, இன்னும் ரெண்டு தலைமுறைக்கு அப்புறம் நாற்பது தாண்டுனாவே, நாற்பதுல தான் ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையை ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் நாற்பதை தாண்டும் போதே வாழ்க்கை முடிஞ்சிடும் போல இருக்கு. ஸோ மாத்திரை மருந்தால தான் இன்னைக்கு காப்பாற்றிட்டு இருக்குது. அந்த மாத்திரை மருந்து தான் நம்மளை வாழ வைக்குது. நீ வாழலை, ஆனால் உனக்கு எவ்வளோ பேச்சு. தொடர்ந்து நீ அஞ்சு நாள் உன் மாத்திரையை சாப்பிடலன்னா நீ உயிரோட இருப்பியா இல்லைன்னு தெரியாது. ஆனால் உனக்கு எவ்வளோ பெரிய ஆணவம். மாத்திரையோட உதவி, மனிதர்களோட உதவி நமக்கு தேவைப்படுது. ஆனால் ஆணவத்தோட நம்ம இருக்கோம், ஆணவத்தோட நடந்துக்கிறோம். இதெல்லாம் தான் ஒரு மனுஷனை அழிக்க வந்த விஷக்கிருமிகள். இதை வந்து லேசில் விட்டுறக்கூடாது, இதை அழிச்சிடணும். இல்லைன்னா அது நம்மளை அழிச்சிடும். நம்ம நினைக்கிறோம் எதிரிகள் வெளியில இருக்காங்க, வெளியில யாருமே இல்லை. வெளியில எந்த மனுஷ ரூபத்துல எந்த எதிரியும் இல்லை. மனுஷன் இல்லாத ரூபத்துல தான் எதிரிகள் ஜாஸ்தி. அந்த எதிரிகளால தான் வெளியில இருக்கக்கூடிய மனுஷங்க எதிரியா மாறுறாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப அழிக்க வேண்டிய இடத்த விட்டுட்டு அழிக்காத இடத்த நம்ம புடிச்சுக்கிட்டு இருக்கோம். அங்கதான் நீங்க அழிஞ்சு போயிடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நாம நமக்கு நான் மட்டும் என்ன, இதுல விதிவிலக்கா என்ன? ஸோ அந்த முயற்சியில தான் நம்ம ஈடுபட்டுட்டு இருக்கோம். அன்பேசாய் குடும்பத்துல அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வரணும், கொஞ்சம் ஜம்ப் பண்ணணும். ஆனா கீழே விழுந்துடுவோம்னு நினைச்சிடக்கூடாது. நீங்க ஜம்ப் பண்ணுங்க, கீழே விழ மாட்டீங்க. விழுந்தாலும் அடிதான் படும், உயிர் போகாது. உயிர் போகவே போகாது. ஆன்மாவும் என்னைக்கும் சேர்த்து சாவாது. உடல் சாவும், ஆன்மா சாவாது. நான் சாவேன், ஆனா என் ஆன்மா சாவாது. நான்ன்றது என் உடல் இல்லை, நான்ன்றது என்னோட ஆன்மா. அப்போ எனக்கு சாவே கிடையாது. நான் சாவை வென்றவன். நான் மட்டுமா? எல்லாரும் தான். உணர்வு இருக்கிறவ புரிஞ்சுக்கிறா, இதை உணர்வு இல்லாதவ சாவறதுக்கு பயப்படுறா. இப்போ நான் சொல்றேன், நான் எதுக்காக இருந்தாலும் ரெடி.
ஆனால் இன்னும் நிறைய புண்ணியம் செய்யணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த ஜென்மத்தை பற்றி எனக்கு ஓரளவுக்கு தெரியுது இப்போவே. நான் அடுத்த ஜென்மத்தில் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு இப்போ நான் தீர்மானிச்சிட்டேன். அதை நோக்கி போகிறேன். ஒவ்வொரு மனுஷனும் இதை நோக்கி போனால் பாவ செயல் குறையும், கர்மா குறையும், புண்ணியம் அதிகரிக்கும். நல்ல மனுஷனாக நாம் இந்த சொசைட்டிக்கும் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் வாழலாம். ஸோ கடவுளுக்கு விருப்பமான குழந்தையா நாம் இருக்கலாம். இதை எல்லாத்தையும் நீங்கள் ஆழமாக யோசிக்கணும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கேட்கறது பெருசு இல்லை, மனசில் வைக்கிறது பெருசு இல்லை, டைரியில் எழுதுறது பெருசு இல்லை. ஆனால் எந்த மாதிரி நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க உங்கள் வாழ்க்கையை, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், தீராத பிரச்சனை நீங்கள் சொல்கிறீங்களே, அது யார் சொன்னா தீராதுன்னு? யார் சொன்னா? கடவுள் சொன்னாரா? கடவுள் வந்து உங்ககிட்ட சொன்னாரா, உன் பிரச்சனை தீராதுப்பா, உன் பிரச்சனை இப்படி தான் இருக்கும், இன்னும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கும், குறையாது, இன்னும் பாரு எத்தனை பிரச்சனை வரப்போகுது பாரு. அப்போ நம்ம திருப்பி கேட்கலாம், அப்போ நீ எதுக்குன்னு கேட்கலாம். அப்போ கடவுள் எந்த மூஞ்ச வச்சுட்டு பதில் சொல்லணும் சொல்லுங்க? நீ பலசாலி நம்பி தான் உன்னை வந்து நான் வணங்குறேன், அப்போ தீராதுன்னா அப்போ நான் எதுக்கு உன்னை கும்பிடணும்? அப்போ கடவுளுக்கு அந்த பலம் இருக்கு, ஆனால் நமக்கு அந்த பலத்தை ஏற்றுக்கிற அளவுக்கு உடம்புல தெம்பு இல்லை. ஏன்னா நம்ம பலகீனத்தோட முக்கியமான ஒரு அங்கமாக போயிட்டோம். ஒரு மனுஷனுக்கு டாக்டர் சர்ஜரி பண்ணும்போது சட்டுப்புட்டுன்னு பண்ண மாட்டார். அந்த உடம்புக்குன்னு தகுந்த குவாலிட்டிஸ் இருந்தால் தான் பண்ணுவார். சுகரு நானூற்றம்பது ஐநூறு இருக்கிறவங்களுக்கு உடனே சர்ஜரி இல்லை. அந்த சுகரை முதல்ல குறைக்கணும், அது வரைக்கும் அந்த வலியை அனுபவிக்கணும். ஏன்னா நீ உடம்பு கெடுத்து வச்சிருக்க, உடம்பு குட்டி செவராக்கியிருக்க, அசிங்கப்படுத்தியிருக்க, அழுக்குகளை மட்டும்தான் கொடுத்துருக்க, நல்லது எதுவுமே கொடுக்கல. அப்போது உன் உடம்புல அந்த பலத்தை ஏற்றுக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங் இல்லை. உடம்புக்கு பலத்தை என்னைக்கு ஏற்றுக்கிறியோ அன்னைக்கு தான் உன் வாழ்க்கை. அப்போ உடம்புலையும் குப்பையை வச்சிருக்க, மனசுலையும் குப்பையை வச்சிருக்க. இந்த ரெண்டு குப்பையும் வச்சுக்கிட்டு எப்படி கடவுள்கிட்ட போய் சேர முடியும்? கடவுள்கிட்ட போய் எப்படி கேட்க முடியும்? கடவுள் கொடுக்கறத எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? இதையெல்லாம் நம்ம சிந்திக்கிறதே இல்லை. கடவுள்கிட்ட கேட்டால் எனக்கு எதுவும் கொடுக்கல, தொடர்ந்து எனக்கு அழுகையும் கண்ணீரும் துன்பங்களும் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன பதில்? அதுக்கு இந்த பதில் தான். நான் வார வாரம் கோயிலுக்கு போங்கன்னு சொல்லிலாம் தப்பான வழியெல்லாம் சொல்ல மாட்டேன். கோயிலுக்கு போகணும், வியாழக்கிழமை போகணும், அருள் கிடைக்கும், இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒட்டுமொத்த ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் வியாழக்கிழமைக்கு சாயப்பா கோயிலில் தான் இருக்காங்க. அப்போ அத்தனை பேருக்கும் பிரச்சனை தீர்ந்துடுச்சா? பிரச்சனை தீர்ந்துச்சுன்னா ஏன் அடுத்த வாரம் மறுபடியும் வராங்க? பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னா எந்த மக்களும் எந்த கோயிலுக்கு போக மாட்டாங்க. நான் பொதுவான மக்களை சொல்கிறேன்.
அவ பிரச்சனை தீரல. அப்ப தீர்வு கோயிலுக்கு போறது இல்லை, தீர்வு உள்ளுக்குள்ள இருக்கிறது. உள்ள சுத்தப்படுத்து, அப்புறம் வெளியில ஆட்டோமேட்டிக்கா பாரு. நீ வெளியில சுத்தப்படுத்துறதால உன் வீட்டுக்கு முன்னாடி நீ வந்து நல்ல சாணியை போட்டு அதை போட்டு இதை போட்டு இது பண்ற, ஆனா வீட்டுக்குள்ள அத்தனை சுத்தம் கேவலமா இருக்கு. அப்போ முதல்ல என்ன பண்ணணும்? உள்ள சுத்தம் பண்ணணும். உள்ள சுத்தம் பண்ணதை வெளியில தள்ளி அதுக்கப்புறம் வெளியில சுத்தம் பண்ணணும். சில பேர் வீட்டுக்கு முன்னாடி ஹாலை மட்டும் ரொம்ப பளபளப்பா வச்சிருப்பாங்க, ஆனா அடுத்தடுத்த ரூமுக்கு போனா கப்படிக்கும். இது எல்லா வீட்டையும் நடக்குது. ஆனா எனக்கு இப்ப பொறுத்த வரைக்கும் நானும் ஒரு காலத்துல பொறுப்பில்லாத இருக்கும்போது அப்படிதான் இருந்தது. ஆனா இப்போ நம்ம ஹால் எப்படி இருக்குதோ அதே மாதிரி எல்லா ரூமும் இருக்கணும்னு சொல்லி நான் முடிஞ்ச அளவுக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். நேரம் கம்மி தான், அதுக்காக விட்டுற முடியுமா? நம்ம அன்பே சாயில சொல்றது ஒன்று செய்யறது ஒன்றா இருக்கக்கூடாது. திடீர்னு அன்பே சாய் கெஸ்ட், சாய்ப்பாவோட கெஸ்ட், சாய்ப்பாவோட உறவுகள் வீட்டுக்கு வந்து என்னென்ன ஆடியோவில் கொடுக்கும்போது மட்டும்தான் இப்படியா, ஆனால் வீடு செமையாக வச்சிருக்கிறேன்னு அப்படின்னு சொல்லிடக்கூடாது. இல்லை, செமன்னா அந்த செம, இவ்வளோ மோசமாக வச்சிருக்கிறியே அப்படின்னு. ஸோ எங்கேயுமே உள்ள என்ன பேசுகிறோமோ அப்படிதான் வெளியில் இருக்கணும்னு என்னோட தாட்டு. அதை நான் முடிஞ்ச அளவுக்கு நான் காப்பாற்றிட்டு இருக்கேன். ஏன்னா எல்லாமே நான் பர்ஃபெக்ட்னு சொன்னால் என்னை விட உலகத்தில் முட்டாள் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ லைஃப்ன்றதை கற்றுக்கணும். நீ கற்றுக்க கற்றுக்கணும்னு ஆர்வம் இருந்தாதான் நிறைய விஷயங்கள் உனக்கு கிடைக்கும். இல்லைன்னா எந்த விஷயமும் உனக்கு கிடைக்காமலே போயிடும். ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கணும். அப்போ எதிரிகள் யாங் எங்கே இருக்காங்க? வெளியில இல்லை, உனக்குள்ள இருக்காங்க. அவங்க தான் உன்னை வந்து படாத பாடுபடுத்துறாங்க. முதல்ல அவங்கள நீ எதிர்த்து போராடு. ஏன் போராட முடியாதா? போராடலாமா? போராட முடியாதா? நிச்சயமா போராடலாம். இங்க இல்லைன்றதுக்கு பேச்சே இல்லை, இருக்குதுன்றதுக்கு தான் பேச்சு. வாழ முடியாதுன்றதுக்கு பேச்சே இல்லை, வாழ முடியும் அப்படின்றதுக்கு தான் பேச்சு. அப்போ வாழ முடியுன்றத விஷயத்தை தான் பேசிக்கிட்டு இருக்கோம் நம்ம எல்லாரும். வாழணுன்ற ஆசையும் இருக்குது, ஆனா மற்றவங்களுக்காக வாழ்ந்தா நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்? நிச்சயமா இருக்காது, நிச்சயமா இருக்காது. உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை ஒரு நாள் வாழ்ந்தா கூட அதுல கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷம் இருக்கு பாருங்க, வேற லெவல். ஸ்கூல் படிக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் உங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா என்ன பேசுறீங்க? இன்னைக்கு நடக்கிற சம்பவத்தை பேசுனீங்களா? இப்ப இருக்கிறது ஒரே கசப்பா இருக்கும். ஆனா அப்போ ஸ்கூல் படிக்கும்போது அது நடந்துச்சு இது நடந்துச்சு, மணிக்கணக்கா மனம் விட்டு பேசுவோம், பாரம் குறைஞ்சது.
ஆனால் இப்போ என்னாச்சு, பழைய விஷயத்தில் பேசுறதில்ல. உன் வீட்டில் பிரச்சனை எப்படி, என் வீட்டில் பிரச்சனை எப்படி, இது பெண்களும் பேசுகிறாங்க, ஆண்களும் பேசுகிறாங்க. நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் பெண்கள் மட்டும் பார்க்குறாங்கல்ல, பெண்கள் பாதினா ஆண்கள் மீதி பாதி. அந்த அளவுக்கு நமக்கு இங்கே அத்தனை விஷயங்களும் ஒரு புரிதலை உள்ளடக்கி இருக்கிறது. ஆண் என்ன பெண் என்ன, எல்லா மனுஷன்தான். எல்லாருக்கும் வலி வலி தான், எல்லாருக்கும் புலம்பல் புலம்பல் தான். எல்லாருடைய வாழ்க்கை முறையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். ஆண்களுக்கு தனி வாழ்க்கை முறை, பெண்களுக்கு தனி வாழ்க்கை முறை அப்படின்றது இல்லை. எல்லாருக்கும் ஒரே வாழ்க்கை முறை தான். ஆண்களுக்கும் மற்றவங்களுக்காக தான் வாழுறாங்க, பெண்களும் மற்றவங்களுக்காக வாழுறாங்க. ஏன் குழந்தை ஓரளவுக்கு ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் தான் அந்த குழந்தை தனக்காக வாழுது. ஸ்கூலு படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த குழந்தை தனக்காக வாழலை. பக்கத்தில் இருக்கிற பொண்ணை விட பக்கத்தில் இருக்கிற பையனை விட அதிக மார்க் வாங்கணும்னு சொல்லி அங்கேயே ஆரம்பிச்சிடுது. தான் வாழ்க்கை அன்னைக்கே முடிஞ்சிடுச்சு. அடுத்தவங்களுக்காகவே வாழுது அந்த குழந்தை. இதை வந்து அடுத்தது என்ன பண்ணுறோம், கல்யாணம் ஆகி குழந்தைங்களுக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இங்கே பார்த்தியா, நீ தான் ஃபஸ்ட்டு வரணும், அவன் வந்துடக்கூடாது. அப்போ அவன் வரக்கூடாதுக்காக நீ படிக்கிறியா இல்லை உனக்காக படிக்கிறியா, இந்த விஷயம் தெரியல. அடுத்தவனை பார்க்கவும் அடுத்தவனை பற்றி யோசிக்கவும் கூடாது. குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி போய்கிட்டே இருக்கணும். எதுக்கு அங்கே சுற்றி முற்றி பார்வை, அங்கே ஒன்றுமே இல்லை. நீ எங்கே பார்த்தா வாழ்க்கையில் உருப்படியாக முடியாது. இங்கே பாரு, இந்த பாதை பாரு, இந்த பாதையில் மட்டும் உன் முழு கவனத்தை செலுத்து. இதை தாண்டினா உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள். அது எதிர்கொள்ள சம்மதமாக இருந்தா இஷ்டம் போல வாழு, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாழு, அவ்வளோதான். வாழ்க்கைன்றது ரொம்ப சூப்பர். வாழ்க்கை சுவாரஸ்யம். எஸ், என்னால் வாழ முடியும், என்னால் நம்பிக்கையோடு இருக்க முடியும், என்னால் சிந்திக்க முடியும், சிரிக்க முடியும், எனக்காக நான் வாழ முடியும். உங்களுக்காக தாங்க வாழணும். இது சுயநலம் கிடையாதுங்க. ஆன்மீகத்தில் உங்களுக்காக வாழணும், பொதுநலத்தில் மற்றவங்களுக்காக வாழணும். ஏன்னா ஆன்மீகம் பொதுநலம்னா எப்படின்னு கேட்குறீங்களா? பொதுநலம்னா மற்றவங்களுக்காக நீங்கள் உதவி செய்கிற அளவுக்கு நீங்கள் வாழணும்னா அப்போ உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்தால் மட்டுமே. ஆனால் நீங்கள் உலகத்தில் மற்றவனுக்கு கிடைக்கக்கூடாது, எனக்கு தான் கிடைக்கணும், என் குடும்பத்துக்கு தான் கிடைக்கணும். என் குடும்பம் முதல்ல சிரிக்கணும், அடுத்தது தான் மற்றவன். அழுவுறனை பற்றி எனக்கு கவலை இல்லை, என் குடும்பம் அழக்கூடாது, என் குடும்பத்தில் இருக்கிற சிரிப்பு கொஞ்சம் கூட குறையக்கூடாது. இப்படி தான் இன்றைக்கி நாட்டில் நடக்குது. இந்த பிரம்மாண்டமான திருமணம் எனக்கு இதில் சத்தியமாக உடன்பாடெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. உங்கள்கிட்ட காசு இருக்கிறதுக்காக நீ இவ்வளோ தூரம் காட்டுறியா? ஒரு ஏழை பெண்ணுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்க, நீ பண்ணக்கூடிய செலவுல கொஞ்சம் செலவு பண்ணி அந்த குழந்தைங்களுக்கும் நான் பண்ணித்தரேன் உங்க குடும்பத்துக்குன்னு சொன்னால் வேண்டாம் நான் சொல்ல போகிறாங்க. இருபது கோடி, முப்பது கோடி, நூறு கோடி, இரநூறு கோடி போட்டு கல்யாணம் பண்ணி அதில் பெருமையாக பேசக்கூடிய உலகத்தில் நாம் இருக்கோம். அதையே பேசுகிறோம், அதை பற்றி ரொம்ப பெருமை பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எத்தனையோ பெண்கள் முப்பது ஆகியும் காசு இல்லாமல் கல்யாணம் இல்லாமல் நிற்கிறாங்களே, அவங்கக்கிட்ட ஒரு பார்வை வைக்கணுமா இல்லையா? இதுதான் பொதுநலம். இதுக்காக தான் நம்ம வாழணும். அப்போ உனக்கு உதவி செய்கிற அளவுக்கு நீ வாழணும்னா முதல்ல உனக்கான வாழ்க்கையை நீ உறுதிப்படுத்து, தயார்படுத்து, அதன் வழியில போ. பணக்காரவங்களுடைய சிநேகிதம் உனக்கு வேண்டியதில்லை. அப்படி சிநேகிதம் வந்தாலும் அது பெருமைப்படுற மாதிரிலாம் ஒன்றும் வேண்டியதில்லை. உனக்கு எங்க உண்மையான அன்பு இருக்குதோ அங்க உன்னோட நட்பு இருக்கட்டும். அந்தஸ்தை பார்த்து பழகாத, அந்தஸ்தை பார்த்து பேசாத. எல்லாரும் நம்மளோட சொந்தம். போன ஜென்மத்துல இவங்க நம்ம லைஃப்ல வந்திருக்காங்க, அடுத்த ஜென்மத்துல வருவாங்க. எந்தெந்த விஷயத்தை நீ வெறுக்கிறியோ அந்தந்த விஷயங்களால தான் அடுத்த ஜென்மம் உனக்கு கிடைக்க போகுதுன்றது அர்த்தம். நீ தான் வந்து சுத்தம், அடுத்தவன் அழுக்கு அப்படின்னு நினைச்சேன்னா நீ அசுத்தமா போயிடுவ. இது நான் நிறைய விஷயத்த பார்த்துருக்கேன். ஒரு சொல்லக்கூடாது, ஆனாலும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. நாம தான் இந்த உலகத்துல ரொம்ப சுத்தக்காரவங்களா நாம நினைக்கிறோம் நம்மளை. மற்றவங்களாம் ரொம்ப அசிங்கம் பிடிச்சவங்களா நம்ம நினைக்கிறோம். அப்போ யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தா கூட அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தனி தண்ணி தண்ணி த சாரி தண்ணி டம்ளரு, தனி பிளேட்டு, இதை எல்லாத்தையும் நம்ம அவ்வளோ சுத்தப்படுத்துகிறோம். அப்படி சுத்தப்படுத்தினா ஒருத்தவங்களோட வாழ்க்கை பெரிய ஆக்சிடென்ட்டில் அவங்க கை ரொம்ப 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 பலகீனமாக அழுகுன மாதிரி போயிடுச்சு. இது உண்மையிலே சொல்ல எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நான் இன்னைக்கு வரைக்கும் நான் பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்போ நீ சுத்தம் பார்த்து அடுத்தவனை குறை சொல்கிற, அடுத்தவனை அசிங்கம்னு சொல்கிற, அது உனக்கே இந்த ஜென்மத்தில் அந்த பாடம் கிடைக்குது. அதனால தான் சொல்கிறேன், அன்பேசாய குடும்பத்தில் நான் தான் ரொம்ப சுத்தக்காரவங்க, அவங்களாம் ரொம்ப அசுத்தம். எனக்கு அசுத்தமாக இருக்கிறவங்கள பார்த்தா வெறுப்பு வரும், கருப்பாக இருக்கிறவங்கள பார்த்தா பிடிக்காது, வெள்ளையாக இருக்கிற குழந்தைங்க இன்னும் கூட அடிக்கடி இந்த ஸ்டேட்டஸில் கூட பார்ப்பேன், வெள்ளையாக இருக்கிற குழந்தைங்களை மட்டும்தான் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம். ஏன் கருப்பாக இருக்கிற குழந்தைங்க பிடிக்காதா என்ன? நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்க கருப்பு தானே, அப்புறம் வெள்ளையாக இருக்கிற குழந்தைங்க மட்டும் வைக்கிறா. நீங்கள் இங்கேயே கலர் வித்தியாசத்தை பார்க்குறீங்க. எல்லா குழந்தையும் ஒன்று. வெள்ளையாக ஒரு குழந்தை இருக்கிறதுனா கருப்பாக இருக்கிற குழந்தையும் ஏன் உனக்கு அட்ராக்ட் பண்ணலை? ஏன்னா நீ கலரை பார்க்குற. இது ரொம்ப தவறு, தப்பான விஷயங்கள். அதனால் எல்லாரும் நம்ம சொந்தம். இந்த வெறுப்பு இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் நம்ம வாழ்க்கையில் எப்பயுமே கடைபிடிக்காம இருக்க வேண்டிய பொறுப்பு நம்மது. ஸோ மிகப்பெரிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை தவிர்க்கணும். சில விஷயத்தை பக்கம் தலை வச்சு கூட படுக்கக்கூடாது. ஏன்னா நீ தலை வச்சு படுக்கிற இடம் அது ஒரு முள்ளாக இருக்கும். முள் உனக்கு பிரச்சனை. நல்ல அழகான பட்டு மெத்தையில் தூங்க வேண்டிய மனிதர்கள் நாம. அப்போ நல்ல விஷயங்கள் செஞ்சால் நமக்கு வெறும் தரையில் படுத்து தூங்கினா கூட ஒரு பட்டு மெத்தையில் படுத்து தூங்குன மாதிரி.
ஆனால் அந்த வெறுப்பை வச்சுக்கிட்டு வாழ்ந்தா நீங்கள் பட்டு மெத்தையில் படுத்தா கூட வெறும் தரையில் கல்லுலேயும் மண்ணுலேயும் படுத்து தூங்குற மாதிரி அதுலேயும் உங்களுக்கு உடம்பு வலிக்கும். ஸோ மனசு எப்படிப்பட்டதோ அப்படிப்பட்டது தான் வாழ்க்கை. உன்னோட செயல் எப்படியோ அதுதான் உன்னை யாருன்னு தீர்மானிக்குது. நீ கடவுளுக்கு வேண்டப்பட்டவனா, கடவுளுக்கு வேண்டப்படாதவனா, நீ கடவுளோட குழந்தையா இல்லை சாத்தானுடைய குழந்தையா? இந்த இடத்துல ரெண்டு விஷயங்கள் பிரிக்குது, கடவுளோட குழந்தையா சாத்தானோட குழந்தையா. இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் கடவுளோட குழந்தையா இல்லை சாத்தானோட குழந்தையா? எல்லாருக்கிட்டையும் பதில் ஒருத்தவங்க கிட்ட வராது இந்த சாத்தானோட குழந்தைன்னு. ஆனால் சாத்தானோட குழந்தை மாதிரி தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம விரும்புறது என்னவோ கடவுள் குழந்தை. வாழ்க்கையில் எவ்வளோக்கு எவ்வளோ வித்தியாசம் பார்த்தீங்களா? லெஃப்ட்னு சொல்லிட்டு லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு நம்ம மக்கள் ரைட்டில் போவாங்க. இது ஏதோ ஒரு தாட்டில் ஒரு சுவாரஸ்யமாக போகிறது. வீட்டில் வந்து ஏதோ இது வந்து பொண்டாட்டி சண்டை போட்டிருப்பாங்க, மேனேஜர் சண்டை போட்டிருப்பாங்க. அதனால் லெஃப்டில் போட்ட அங்கே வீட்டில் போட்ட அந்த இண்டிகேட்ரு நீ நாலு ரைட்டு எடுத்து போனாலும் போகிறவன் வரவெல்லாம் திட்டிட்டு போவான். ஆனால் நமக்கு காதிலே விழாது. ஒரே ஒரு இதை யோசிச்சுட்டே போகிற, கடைசியில் உனக்கு எங்கே பிரேக் ஆகும், எங்கே பெரிய வாகனத்தில் போய் இடிச்சிட்டு கீழே விழுறியோ அப்போ தான் நமக்கு அப்படி தான் போயிட்டுருக்குது. அப்போ நம்ம லெஃப்டில் போகணுன்னா லெஃப்டில் தான் போகணும், ரைட்டில் போனால் ரைட்டில் தான் போகணும். கடவுளோட குழந்தையாக வாழணும்னா கடவுளுக்கு தகுந்த மாதிரியான மனநிலையை தான் அந்த அந்த அவரோட குணாதிசயங்கள் தான் நம்ம கொண்டு இருக்கணும். அதனால தான் கடவுள் வந்து அவரோட உருவத்தில் நம்மளை படைச்சிருக்காரு. ஓகே, அதனால புரிஞ்சுக்கணும். அப்போது கடவுள் மண்ணுக்கு வந்ததுக்கு, சாயப்பா வந்து இந்த மண்ணில் வந்து வாழ்ந்ததுக்கு காரணம், உன்னோட கஷ்டம் எனக்கு என்னன்னு தெரியும், மனுஷனோட மனுஷனாக நின்று உன் கஷ்டத்தை நான் பார்த்துருக்கேன், உன்னோட கஷ்டங்கள் எனக்கு புரியும், நீ கவலைப்படாத, நான் இருக்கேன். இதெல்லாம் அவர் கொடுக்குற தெம்பான வார்த்தைகள். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அன்பே சாய் டைரியில் நோட்டில் எழுதுங்க. ஒரு ஒரு ஆடியோலையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த நோட்டில் அந்த டைட்டில் போட்டு அதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்றதை தினமும் எழுதுங்க. எப்பப்பெல்லாம் உங்கள் மனசு ரொம்ப பலகீனமாக இருக்குதோ அப்பப்பெல்லாம் உட்காந்து படிங்க. அப்போ எந்த ஆடியோ அப்படின்னு சொல்லி அந்த டைட்டில் போட்ட ஆடியோவை மறுபடியும் அதையும் கேளுங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த ஆடியோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு உங்களுக்கு தோணும். இதில் தெரிஞ்சுக்க வேண்டியதும் கற்றுக்க வேண்டியதும் முயற்சி பண்ண வேண்டியதும் செயல்பட செயல்படுத்த வேண்டியதும் இதில் நிறைய இருக்குதுன்றது உங்களுக்கு தெரியும். அதனால தான் உங்களுக்கு டைரி போட்டு எழுத சொல்கிறேன். அப்போ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் அது எந்த ஆடியோவில் இருக்கோ அந்த ஆடியோவை திரும்பவும் கேட்கணும். திரும்பவும் கேட்கும்போது தான் உங்களுக்கு சில விஷயங்களை என்ன பண்ணணும் அப்படின்றதும் தோணும். அதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். அதனால் தொடர்ந்து நாம் நல்ல முறையில் பயணிப்போம். சாயப்பட குழந்தையாக நம்ம இருப்போம். மிக பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் சாயப்பா நடத்தணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணி ஆடியோவில் நம்ம மீட் பண்ணலான்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.